வாடி, ஏ எங்கடி போற? ஹலோ காய்ஸ், ஸோ இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் தங்கச்சி வந்து எங்கள் வீட்டில் இருந்து பாட்டி வீட்டுக்கு போகிறதுக்கு வீட்டில் ராவடி கட்டிகிட்டு இருந்தா. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு vlog மாதிரி எடுத்திருக்கோம். இது ப்ராங்க் மாதிரியும் இருக்காது, vlog மாதிரியும் இருக்காது, கொஞ்சம் ரெண்டும் கலந்த மிக்சடாக தான் இருக்கும். நீங்களே பாருங்கள்.
ஏ
பாவனா ஒழுங்கா பேக் வெயி பாவனா.
ஏன் வேண்டாம்?
ஏ ஒழுங்கா பேக் வெயி.
ஏ
இப்போ எங்கே நீ கிளம்புற? அதம்மா வா, என்ன எங்கே போகிறேன்னு கேள வா.
எங்க போற நீ? எங்க போறியா?
ஏன் நம்ம
போய் எங்கேயாவது போய் மாட்டிக்காத பாவனா.
ஏ வாடி, ஏ எங்கடி போற?
நடக்குது சொல்லுடா.
ஏ
ஏ விட்றா.
வாடி. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வீட்டு விட்டு போறேன்னு சொல்லிட்டு ராவடி பண்ணிட்டு இருக்கிறேன். எங்கே போறேன்னு தெரியல.
என்ன நான் சீலா வீட்டுல இருக்கிறேன்னு சொல்லிட்டேன்.
ஷீலா வீட்டுல இருக்கிறியா? சாவடிச்சு விடுவாவ.
நான் சீலா வீட்டுல பத்து நாளைக்கு இருக்கேன்.
பத்து நாளைக்கு ஷீலா வீட்டுல போவேன், ஏன் போகாம போற?
ஏ வாடி, எங்கடி போற?
போடா, பூஜா வராடா, விடுங்கடா.
வா.
ஏன்டா இப்படி டார்ச்சர் பண்றீங்க?
நீ ஒன்னும் எங்கேயும் போய் கிழிக்க வேணாம், வா வீட்லயே இரு.
போடா.
வாணா சொல்லுவானா, நாங்க எங்க வீட்டுக்கே போயிருந்தோம். கௌசிகா நம்ம மூணு பேர் தான் நம்ம வீட்டுக்கே போயிருந்தோம். ஏன் வாடகை என்ன கஷ்டப்பட கஷ்டம் இருக்குது.
பாவனா எங்க போன போயிட்டு இருக்கப்ப? போனா வீட்டு விட்டு போனா பிச்சை தான் பாவனா எடுக்கணும்.
நான் போ- உங்க வீட்டுக்கு தான் போறேன். நான் எங்க பிச்சை எடுக்கிறதுக்கு போறேன்?
சீலா வீட்டுல இருக்க மாட்டேன்.
எனக்கு ட்ரெஸ் வேணா வந்து நான் எடுத்துக்கிறேன்.
ஏ வாடி,
ஏன் விட்றா பிரவீன், எனக்கு உடம்பு சரியில்லை. என் மேல கை வச்சுட்டு இருக்காத.
உடம்பு சரியில்லைன்னா விட்டு விட்டு போவியா?
வயிற்றுக்கு சாப்பிடலன்னா
போய் பாத்ரூம்ல பூந்துக்கிட்டா என்ன கா நேத்து இருந்து ஒரு முடிவாக தான் இருக்கிறா. கையா இருக்கிறாங்கிறா, வீட்டு விட்டு போறேங்கிறா, என்ன பிரச்சனைன்னு தெரியல.
ஏ ஏ நீ ஃபுல்லா ரூமர்ஸை கிளப்பி விட்டுட்டு நான் வீட்டு விட்டுலாம் போகலடா.
இப் சரி, நீ இப்ப எதுக்கு வீட்டு விட்டு போற?
நான் சீலா வீட்டுல தான் படுக்கிறேன்ட்டேன். நான் சீலா வீட்டுல நான் சொல்லிட்டேன். நான் தூங்கணும். எனக்கு சீலாவை பிடிச்சிருக்கு, அதனால சீலா வீட்டுக்கு போறோம்.
சீலா யாரு? உன் லவ்வரா?
ஆமா ஆமா.
லெஸ்பியன் பிரேக் உண்மையாக்கிட்ட. பாவனா ஒழுங்கா வீட்டுல இருக்கிற வேலையை பாரு பாவனா. பைய கொடு.
ஏ பிரவீன், ஏ விட்றா.
நீ ஒன்னும் போவேணாம் இங்க. நீ எங்கேயும் போவேணாம், பைய கொடு.
காலேஜ் தான் போடி, போவண்டி போடி, காலேஜ் போவண்டி.
தனமா அவ யாரு கூடயும் எஸ்கேப் ஆக பிளான் போட்டா.
ஏ விட்றா டேய் பிரவீன். ஏ பிராங்குக்கு நான் என்ன பிரவீன், உடம்பு சரியாம நானே இருக்கடா, விட்றா பண்ணீங்க.
ஓவரா பண்றீங்க. எதுக்குமா வீடியோ எடுக்கிறான்?
நைட்ல சாப்பிடலையா?
காய்ஸ், அவள் வீட்டுக்கு போகிறேன்ட்டு இருக்கா. நாங்கள் விடமாட்டோம், ஒழுங்காக இங்கே தான் இருக்கணும், நாளைக்கு காலேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா எவ்வளோ ராவடி பண்ணிட்டுருக்கான்னு நீங்களே பாருங்கள், எவ்வளோ டென்ஷன் ஆயிடுவான்னு.
கூடவே இருக்க, ஏன் கட் பண்றா?
பைத்தியம் மாடி நீயே என்னடி இப்படி எல்லாம் பைத்தியம் என்ன பேய் ராவடி பண்ணி பைத்தியம் மாதிரி ராவடி பண்ணிட்டு இருக்கிறீங்க? சரிங்க வா, சரிங்க வா. என்ன? ஐயோ சரிம்மா.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அப்படியே பேசிகிட்டு இருந்தோம், எதுக்கடி போகிற அப்படின்னு சொல்லிட்டு, நாளைக்கு காலேஜ் வச்சுட்டு போனீங்கன்னா அப்புறமேட்டு வரத்துக்கு லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறமேட்டு எப்படியோ ஒரு வழியாக அடம் பிடிச்சி போயிடுவா. நான் தான் அதுக்கப்புறமேட்டு கூட்டிகிட்டு போவேன் வண்டியில் ஏறி உட்கார வச்சு. ஸோ ஃபுல்லாக பாருங்கள் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அவள் பண்ணுற ராவடிலாம். கைஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அடம் பிடிச்சி வீட்டிலேருந்து ஆள் வர வச்சிட்டா எங்கள் பாட்டி வீட்டிலேருந்து. இப்போ கிளம்பி போக போகிறா. பாருங்கள், என் பனியன் எடுத்து எப்படி போட்டுட்டு கிளம்புறான்னு. நல்லா ட்ரெஸ் போட்டு போனால் வேறு எங்கேயோ போயிடும்னு சொல்லிகிட்டு இருக்கோன்னு சொல்லிட்டு பனியன் எடுத்து போட்டுட்ருக்கா. இப்போ பார்த்துட்டு கைஸ், இதுதான் அந்த பொண்ணு, பார்த்துக்கோங்க. பொண்ணு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, பையன் மாதிரியே இருக்கும். போ பையனா மாறிட்டியா? என் ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிட்டா? காய்ஸ் வந்து முடியுது. பாவனா, இது பிராங்க்னு சொல்லிரு பாவனா.
பிராங்க்.
ஒரிஜினலா சொல்லு சொல்லு. பாய் காய்ஸ் சொல்லு, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கன்னு
இது ஜஸ்ட் அ பிராங்க்.
சொல்லு.
இது ஜஸ்ட் அ பிராங்க், அவ்வளவுதான். போ.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மக்களே சொல்லுங்க.
நான் ஓடி போக போறேன்னா அவங்க எல்லாத்தையும் ஓடி போக வச்சுட்டு தான் போவேன். போங்க.
இங்க பாரு, இது ஓடி வருது.
ஏ சிம்பா, என்ன நீயும் பிராங்க்ல நடிக்கிறியா?
கூட்டு போ. இங்க பாருங்க வந்து ஏரியா கௌசி இங்க பாரு, இது ஏறி உக்காந்துக்கிச்சு. நான் எங்க கேக்குறேன், இங்க பாரு.
ஏய் ஊருக்கு போறாங்க,
இங்கடே வா.
காய்ஸ், இந்த பிராங்க் பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதோட பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க.
போ, எடுத்துட்டு போ. ஏன் அங்கேயே பத்து நாள் கட்டு விடு.
நல்லா ஆக்ட் பண்ணியிருக்கோம். இந்த தடவையாச்சும் கரெக்டாக ஆக்ட் பண்ணியிருக்குமான்னு பாருங்க. நான் தான் கொஞ்சம் நடுவில் சிரிச்சிட்டேன். பாய்.
அப்படின்னு.
பாவனா, வீட்டு விட்டு ஓடி வந்துட்டியா பாவனா?